அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم بل هو شر لهم سيطوقون ما عملوا به يوم القيامة. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, மனிதன் தன்னுடைய வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டிய நற்பண்புகளை போதித்திருப்பது போன்று ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்விலிருந்து துடைத்து எறிய வேண்டிய, தூரமாக்க வேண்டிய சில தூய தீய பண்புகளை பற்றியும் இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக வழிகாட்டியிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்விலிருந்து முற்றிலுமாக துடைத்து எறிய வேண்டிய பல தீய பண்புகளை இஸ்லாம் நமக்கு பட்டியலிட்டும் கொடுக்கிறது. அந்த வரிசையில் மனிதன் தன் வாழ்வை விட்டும் தூரமாக்க வேண்டிய, துடைத்து எறிய வேண்டிய தீய பண்புகளுள் ஒன்றுதான் கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் என்றால் என்ன? கஞ்சத்தனத்தை பற்றி மனிதர்களுடைய தவறான புரிதல் எப்படி இருக்கிறது? கஞ்சத்தனத்தை பற்றி இஸ்லாத்தின் பார்வை என்ன? கஞ்சத்தனத்தை ஏன் இஸ்லாம் இந்த அளவிற்கு கடுமையாக எதிர்க்கிறது? கஞ்சத்தனத்திலிருந்து மனிதன் விடுபடுவதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பது தொடர்பான செய்திகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக கஞ்சத்தனம் எனும் தலைப்பின் கீழ் சுருக்கமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பானவர்களே, கஞ்சத்தனம் என்றால் என்ன? முதலில் அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாத காரணத்தால் தான் பலர் பல மாதிரியாக அதை பற்றி புரிந்து வைத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சாமார்த்தியமாக கஞ்சத்தனம் செய்யக்கூடிய பலர் அதை பல வகைகளில் நியாயப்படுத்துகிறார்கள்.
ஆக கஞ்சனாக இருப்பார். ஆனால் அவர் எப்படி தன்னை சொல்லிக் கொள்வார்? நான் சிக்கனமாக இருக்கிறேன். சிக்கனம் எது, கஞ்சத்தனம் எது, இந்த வேறுபாட்டை சரியாக புரியாத காரணத்தால் மிக மிக கஞ்சத்தனத்தோடு வாழக்கூடியவர்கள் எல்லாம் தங்களை சிக்கனமாக வாழ்பவர்கள் என்று போலியாக அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் கஞ்சத்தனம் என்றால் என்ன, சிக்கனம் என்றால் என்ன? இந்த விளக்கத்தை, இந்த வேறுபாட்டை ஒவ்வொரு மனிதனும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையானவற்றிற்கு மட்டும் ஒருவர் செலவு செய்கிறார் என்றால் அது சிக்கனம். எது அவசியமோ, எது அவசரமோ, எது தேவையோ, எதை செய்யவில்லை என்றால் வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய நெருக்கடி ஏற்படுமோ, இதற்காக மட்டும் ஒருவர் செலவு செய்கிறார் என்றால் அவர் சிக்கனமாக இருக்கிறார் என்பது பொருள். எது அவசியமான தேவையோ அதற்கு செலவழிப்பதை கூட யோசிக்கிறார் என்றால் இவர் கஞ்சத்தனத்தோடு செயல்படுகிறார் என்று பொருள். சுருக்கமாக சொன்னால் தேவையான தேவையானவற்றிற்கு மட்டும் செலவு செய்வது சிக்கனம், தேவையானவற்றிற்கு செலவு செய்வதை கூட யோசிப்பது கஞ்சத்தனம். இந்த வேறுபாட்டை புரிந்து கொண்டால் நாம் கஞ்சத்தனத்தில் இருக்கிறோமா சிக்கனமாக இருக்கிறோமா என்று ஒவ்வொருவரும் தங்களை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துவிட முடியும். அன்பானவர்களே, இன்னும் பலர் எப்படி நினைத்துக் கொள்கிறார்கள்? கஞ்சத்தனமாக இருப்பதை தங்களுடைய திறமை, தங்களுடைய சாமர்த்தியம். பலரும் என்னை கஞ்சன் என்று சொல்லுவார்கள், உம் நான் அதை பற்றி கவலைப்படவே மாட்டேன், இதை ஒரு பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் சிலர். ஏங்க இவ்வளவு கஞ்சத்தனமா இருக்கிறீங்க? நான் அப்படித்தான் இருப்பேன், ஊரே என்னை கஞ்சன் என்று கேலி செய்தாலும் எனக்கு அது பற்றி கவலை இல்லை. கஞ்சத்தனத்தை பெருமையாக, சாமர்த்தியமாக, திறமையாக இப்படி சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் தங்களுக்கு வழங்கிய செல்வத்தை சிலர் செலவு செய்யாமல் இருக்கிறார்கள். ஹுவ கைருல் லஹும், அப்படி செலவு செய்யாமல் இருப்பது, கஞ்சத்தனத்தோடு இருப்பது தங்களுக்கு நல்லது, அது தங்களுடைய திறமை, தங்களுடைய சாமர்த்தியம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல், அவ்வாறில்லை, ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு கெட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், மை யப்கல் ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸி. யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் தங்களுக்கு தாங்களே தீங்கு செய்து கொள்கிறார்கள். நான் கஞ்சத்தனம் செய்தால் மற்றவர்களுக்கு கொடுக்காமல் என் செல்வத்தை பாதுகாத்துக் கொண்டேன் என்று ஒவ்வொருவரும் நினைக்கிறார். எதை அவர் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவருக்கு அவரே அதனால் பாதிப்பை அடைந்து கொள்கிறார் என்று நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறார்.
எனவேதான் இஸ்லாம் கஞ்சத்தனத்தை பற்றி எப்படி சொல்லுகிறது? இது மனிதரிடம் இருக்கக்கூடாத ஒரு பண்பு, இது மனித வாழ்வை விட்டும் துரத்தப்பட வேண்டிய ஒரு தீய பண்பு. இந்த கருத்துக்களை மையகமா மையமாக வைத்து கஞ்சத்தனம் என்பது ஆபத்தானது, கஞ்சத்தனம் என்பது நம்மிடம் இருக்கக்கூடாது என்ற கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்தும் வகையில் திருக்குரானுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனம், நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம், நான்காவது அத்தியாயம் நூற்று இருபத்தி எட்டாவது வசனம், இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி நான்காவது வசனம், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனம், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம், ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம், அறுபத்தி நான்காவது அத்தியாயம் பதினாறாவது வசனம், இப்படி பல இடங்களில் அல்லாஹ் பட்டியலிடுகிறான். இது ஆக மோசமான ஒரு குணம். யாரிடத்தில் கஞ்சத்தனம் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த வசனங்களில் எல்லாம் அல்லாஹ் அறிவுரை கூறுகிறான், நீங்கள் அதை விட்டும் விலக வேண்டும், உங்களை விட்டும் அந்த பண்பை விலக்க வேண்டும். அல்லாஹுடைய அறிவுரை, அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹுடைய எச்சரிக்கை, இப்படி பல கோணங்களில் அல்லாஹ் பேசுகிறான். அன்பானவர்களே, யார் அல்லாஹுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் இந்த வசனங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய வார்த்தைக்கு கண்ணியம் இல்லையோ, மதிப்பு இல்லையோ, அவர்கள் இது பற்றி அக்கறை கொள்ளாமல் இருப்பதையும் நடைமுறையில் பார்க்கிறோம். தொழுகையாளியாக இருக்கிறார், நோன்பாளியாக இருக்கிறார், ஆனால் பொருளாதாரம் என்று வந்துவிட்டால் கஞ்சத்தனம் செய்பவர்களுடைய சங்கத்திற்கு தலைவர் பொறுப்பு கொடுக்கலாம் என்ற அளவிற்கு இந்த தொழுகையாளியுடைய நோன்பாளியுடைய நடவடிக்கைகளை பார்க்கலாம். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து முப்பத்து நான்காவது ஹதீஸில் பார்க்கிறோம், கஞ்சத்தனத்தை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் காரணத்தை சொல்லுகிறார்கள், முன் சென்ற சமுதாய மக்களை அது அழித்து விட்டது. ஒரு சமுதாயத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு கொடூரமான ஒரு குணம் கஞ்சத்தனம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முஸ்லீம்ல ஐயாயிரத்து முப்பத்து நான்காவது ஹதீஸில் பார்க்கிறோம். ஒரு சமுதாயத்தையே கருவறுக்கக்கூடிய, ஒரு சமுதாயத்தை அழித்து ஒழிக்கக்கூடிய ஆக மோசமான ஒரு குணம் இந்த கஞ்சத்தனம் என்றால் அதற்கு நம் வாழ்வில் இடம் கொடுப்பது எந்த அளவிற்கு ஆபத்து என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும், இந்த அறிவுரை முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனும் யோசிக்க வேண்டிய ஒரு அறிவுரை. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு எச்சரிக்கையிலும் நமக்கு பாடம் இருக்கிறது. எந்த அளவிற்கு நாம் இதை யோசித்து பார்க்கிறோம் என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயம். யோசிக்க ஆரம்பித்தால் நிச்சயமாக இதிலிருந்து நாம் படிப்பினை பெறலாம். பெரும்பாலான நேரங்களில் யோசிப்பதில்லை. எங்கெல்லாம் மனிதன் கஞ்சத்தனம் செய்கிறான்?
எங்கெங்கெல்லாம் மனிதன் கஞ்சத்தனம் செய்கிறான்? அன்பானவர்களே, சிலர் குடும்ப செலவு விஷயத்தில் ஆக கஞ்சத்தனத்தோடு நடப்பார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்காக செலவு செய்வது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் சர்வசாதாரணமாக அது பற்றிய ஒரு சிந்தனையே இல்லாத அளவிற்கு பெரும்பாலான மனிதர்களுடைய, குறிப்பாக பெரும்பாலான முஸ்லிம்களுடைய நிலை இருப்பதை பார்க்கிறோம். தாராளமாக அல்லாஹ் வருமானத்தை கொடுத்திருப்பான், குடும்பத்திற்காக நல்ல உணவுகளை வாங்கி தரமாட்டார்கள். பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்பதையெல்லாம் வாங்கி தராமல் கஞ்சத்தனம் செய்யக்கூடிய பல குடும்ப தலைவர்களை பார்க்கிறோம். இன்னும் சிலர் இருக்கிறார்கள் அன்பானவர்களே, பொது வாழ்வில் இருப்பார்கள், அவர்கள் ஆக கஞ்சத்தனத்தோடு நடந்து கொள்வார்கள். பள்ளிவாசலை நடத்தக்கூடியவர்களாக, மதரசாவை நடத்தக்கூடியவர்களாக, பல ஜமாத்துகளில் சங்கங்களில் தலைவர்களாக, நிர்வாகிகளாக, பொறுப்பாளிகளாக இருப்பார்கள். மக்கள் தரக்கூடிய பணம் அதை செலவழிப்பதற்கு கூட கஞ்சத்தனத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நிலையை பார்க்கலாம். பல இடங்கள்ல மதரசா மிக பிரம்மாண்டமாக இருக்கும், பள்ளிவாசல் மிக பிரம்மாண்டமாக இருக்கும், அவர்கள் பொறுப்பாளிகளாக இருக்கக்கூடிய சங்கங்கள், கட்சிகள், ஜமாத்துகள், இயக்கங்கள் ஏராளமான பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் அங்கு பணியாற்றக்கூடிய ஆலிம்கள், அங்கு இருக்கக்கூடிய தாய்கள், அந்த பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், இவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் அல்லது அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் தான் அந்த பொறுப்பாளர்களுடைய கஞ்சத்தனத்தை பொது வாழ்வில் பார்க்கலாம். அன்பானவர்களே, வணக்க வழிபாட்டில் கூட சிலர் கஞ்சத்தனத்தோடு நடப்பதை பார்க்கலாம். அஜர்த்து கொஞ்சம் சுருக்கமா தொலை வைங்களேன், அதிகபட்சம் இரண்டு மூன்று நிமிடங்கள் அதிகமாக கூடுதலாக போறது. காமத் சொல்லும் பொழுது மெதுவா சைகையில சொல்றார், சின்னதா ஓதுங்க. வணக்க வழிபாட்டிலே கஞ்சத்தனம். திருமதியில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஆறாவது செய்தி, அண்ணலம் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யாருக்கு முன்னால் என்னுடைய பெயர் கூறப்பட்டு அவர் என் மீது சலவாத்து சொல்லவில்லையோ அவன் கஞ்சன் என்று சொல்லுகிறார்கள். வணக்க வழிபாட்டிலே கூட கஞ்சத்தனம். அன்பானவர்களே, மனிதனுடைய குணமாகிய இந்த கஞ்சத்தனம் எங்கெல்லாம் வெளிப்படுகிறது? குடும்ப செலவில் வெளிப்படுகிறது, பொது வாழ்வில் வெளிப்படுகிறது, வணக்க வழிபாட்டில் வெளிப்படுகிறது. இன்னும் சிலர் தனக்குத்தானே தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதிலே கூட கஞ்சனாக செயல்படுவதை பார்க்கலாம். நல்ல செருப்பு போட மாட்டார், நல்ல ஆடை உடுத்த மாட்டார், வாகனத்தை பராமரிப்பதென்றால் செலவாகி விடுமே, வண்டி பஞ்சர் கொண்டு போய் விட்டா பஞ்சர் கடைக்காரர் சொல்றார், இனிமே உங்க டியூப்ல பஞ்சர் ஒட்டவே இடமில்லை, டியூபை மாத்துங்க, இப்போதைக்கு ஒட்டி விடு பார்த்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் இப்படி தானே பாய் சொல்றீங்க, ஒட்டி விடுப்பா பார்க்கலாம். தன் தேவை, தன் சம்பாத்தியம், தனக்கு அது உதவியாக இருக்கிறது, தன்னுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழிலுக்கு அந்த வாகனம் பயன்படுகிறது.
எல்லாம் கரெக்டு தான், அப்ப ஏங்க பராமரிக்க மாட்டேங்கிறீங்க? பார்ப்போம், யோசிப்போம். இப்படியெல்லாம் மனிதர்களுடைய கஞ்சத்தனம் வெளிப்படுகிறது. இது எதுவுமே கூடாது என்பதுதான் நாம் மேலே குறிப்பிட்ட திருக்குரானுடைய வசனங்களில் இருந்தும் ஹதீஸிலிருந்தும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். அன்பானவர்களே, இப்படியெல்லாம் இஸ்லாம் கண்டித்தும் கூட அதிகமான மனிதர்களுடைய, குறிப்பாக அதிகமான முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இந்த கஞ்சத்தனம் நிரம்பி இருப்பதை பார்க்கலாம். இவ்வளவு சொல்லியும் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்திலிருந்து கஞ்சத்தனத்தை விரட்டாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன என்பதை அவருக்கு இஸ்லாம் அழகிய முறையில் எடுத்து சொல்லுகிறது. கஞ்சத்தனத்தோடு வாழ்ந்தால் நீங்கள் அடையக்கூடிய நிலைகள் என்னென்ன? மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். சயுதவ்வகூன மா அமிலு பிஹி யௌமல் கியாமா. எந்த பொருளாதாரத்தில் நீங்கள் கஞ்சத்தனம் செய்தீர்களோ அந்த பொருளாதாரம், அதை கொண்டே நீங்கள் கியாமத்து நாளில் கழுத்து நெரிக்கப்படுவீர்கள். நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம், இந்த பொருளாதாரத்தை சேமித்து வைத்தால், இந்த பொருளாதாரத்தில் கஞ்சத்தனம் செய்து பாதுகாத்துக் கொண்டால் இது நமக்கு உதவியாக இருக்கும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். அல்லாஹ் சொல்லுகிறான், மா அமிலு பிஹி யௌமல் கியாமா, எந்த பொருளாதாரத்தில் நீங்கள் கஞ்சத்தனம் செய்தீர்களோ அந்த பொருளாதாரம் உங்களை போட்டு கழுத்தை நெரிக்கும், கழுத்தை நெரிக்கும், பாதுகாக்கும் என்று நினைத்த பணம் பாழாகுவதற்கு காரணமாகி விடுகிறது. தாராளமா செலவு செஞ்சுட்டு போங்களேன் அப்படிங்கிற கருத்துல மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். அன்பானவர்களே, நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். வல்லதீன இதா அன்ஃபகு, நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொருளாதாரத்துல நீங்க செலவு செய்யணும், இல்லைன்னா என்ன நிலைமை அப்படிங்கிறத விளக்கும் போது அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அல்லதீன யபுகலூன வயஅமுரூன அன்னாஸ பில் புக்லி வயக்துமூன மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. சிலர் தானும் கஞ்சத்தனம் செய்து மற்றவர்களையும் கஞ்சத்தனம் செய்ய தூண்டிவிட்டு அல்லாஹ் தங்களுக்கு வழங்கிய அருளையும் மறைத்து வாழக்கூடியவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படிப்பட்ட மறுப்பாளர்களுக்கு வஅததுனா லில் காஃபிரீன அதாபம் முஹீனா. இவர்கள் அல்லாஹ் எப்படி அந்த வாசகத்துல கொண்டு வர்றான், தானும் கஞ்சத்தனம் செய்து மற்றவர்களையும் கஞ்சத்தனம் செய்ய தூண்டி அல்லாஹ் தங்களுக்கு வழங்கிய அருளை மறைக்கக்கூடிய, அல்லாஹ் நிறைவாக கொடுத்து கொடுத்திருப்பான், எப்பொழுது பார்த்தாலும் பராரியாக வேஷம் போடக்கூடிய நிலை. அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை மறைத்தல் அப்படிங்கிறதுக்கு இதுதான் பொருள்.
நிறைவான வருவாய், ஆனா எப்ப பார்த்தாலும் அவருடைய தோற்றம் பஞ்ச பராரியாக, அவருடைய சட்டையை வண்டி துடைக்க கூட பயன்படுத்த முடியாதுங்கிற அளவுக்கு எல்லாரும் பார்க்கிறவங்க எல்லாம் பரம ஏழை. அல்லாஹ் வழங்கிய அருளை மறைக்கக்கூடிய வஅததுனா லில் காஃபிரீன, இப்படிப்பட்ட காஃபிர்களுக்கு அதாப முஹீனா, இழிவு தரும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வேதனை என்பதே சிரமமானது, வலியை ஏற்படுத்தக்கூடியது. அதோடு சேர்த்து இழிவு. ஒருவர் நம்மை அடிக்கிறார் என்று சொன்னால் அந்த அடி, அந்த உதை நமக்கு வலியை உண்டாக்குகிறது. ஒரு சின்ன பையன்கிட்ட அடி வாங்குறியா, ஒரு கேவலமும் சேர்ந்து வரும் அல்லவா? அல்லாஹ் பேசுகிறான், அதாப முஹீனா, இழிவு தரும் வேதனையை நாம் அவர்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். யாருக்காக? யார் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவருக்காக. என்னைக்காவது யோசிச்சிருப்போமா, இதெல்லாம் ஒரு குற்றமா? கஞ்சத்தனம் செய்வது ஒரு பாவமா? பெரும்பாலான மனிதர்களுடைய சிந்தனை எப்படி ஓடுகிறது? கஞ்சத்தனம் செய்யறது ஒரு குற்றமா, இதுக்கு அல்லாஹ் தண்டிப்பான். நாம் நம்முடைய புரிதல் அப்படிதான் இருக்கு. தொண்ணூற்றி இரண்டாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது பத்தாவது வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். வ அம்மா மன் பகில வஸ்தக்னா வ கஸ்ஸப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. அல்லாஹ் தமக்கு வழங்கிய இந்த செல்வத்துல யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் ஒரு கெட்ட வழியை காட்டி விட்டுருவோங்கிறான் அல்லாஹ். வழிகாட்டுவதில் இரண்டு வகை. நல்ல வழி இஸ்லாத்தின் பார்வையில் சுவனத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்லக்கூடிய வழி. ஆனால் யார் பொருளாதார விஷயத்துல கஞ்சத்தனத்தோடு நடக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் காட்டக்கூடிய வழி கெட்ட வழி, தீய வழி என்று திருக்குர்ஆனுடைய தொண்ணூத்தி இரண்டாவது அத்தியாயத்துடைய எட்டு ஒன்பது பத்தாவது வசனங்களிலே அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் இது சம்பந்தமா எப்படிலாம் நமக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. புகாரில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி நான்காவது செய்தி, அஸ்மா பின் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் உபதேசம் சொல்றாங்க. அஸ்மாவே, நீ செலவு செய்யக்கூடிய விஷயத்துல உன் கை அதை அந்த பொருளாதாரத்தை முடிச்சு போட்டுக் கொள்ளாதே, அப்படியே சேமிச்சு சேமிச்சு வைப்போம், யாருக்கும் கொடுக்க வேண்டாம், எதுக்கும் செலவு செய்ய வேண்டாம் என்ற எண்ணத்தில் உன்னுடைய செல்வத்தை முடிந்து வைத்துக் கொள்ளாதே. உன் விஷயத்தில் தன்னுடைய அருளை வழங்குவதில் அல்லாஹ்வும் முடிந்து வைத்து விடுவான். யாருக்கும் கொடுக்காம அப்படியே சேமிச்சு சேமிச்சு வைப்பு முடிச்சு போட்டு வச்சிரும் நீ நினைச்சீன்னா உனக்கு தன்னுடைய அருளை வழங்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹுவும் அதே முடிவை எடுத்துருவான். இதே கருத்து அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இன்னொரு அறிவுரை, வேறொரு சந்தர்ப்பத்தில் சொன்ன அறிவுரை புகாரில் இரண்டாயிரத்தி ஐநூற்று தொண்ணூற்று ஓராவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அஸ்மாவே, செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் நீ கணக்கு பார்த்தால் அல்லாஹுவும் உன் விஷயத்தில் கணக்கு பார்க்க ஆரம்பித்து விடுவான். கணக்கு பார்க்க கூடாதுன்னா வரவு செலவு நல்லது கெட்டது அந்த கணக்கு பார்க்கறதல்ல, கஞ்சத்தனமாக அடுத்த வாசகத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் நீ கஞ்சத்தனமாக நடந்து கொள்ளாதே, அவ்வாறு செய்தால் உன் விஷயத்தில் அல்லாஹுவும் கஞ்சத்தனமாக நடக்க ஆரம்பித்து விடுவான். என்ன கதி ஆகும்?
நம் விஷயத்தில் தன்னுடைய அருளை வழங்குவதில் அல்லாஹ் கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பித்து விட்டால் உலக மக்களுடைய கதி என்ன? முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், இணை வைப்பாளர்கள், இறை மறுப்பாளர்கள் என்று உலகத்தில் உள்ள அத்துணை மனிதர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அருளை வழங்கி கொண்டிருக்கிறான். ஒமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியின் மீது அலைந்து திரியக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரிசக் வழங்கி கொண்டிருக்கிறான். நம்முடைய நடவடிக்கைகளுக்கு பதில் கொடுக்கிறேன் என்ற பெயரால் அல்லாஹ் கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பித்தால் என்னுடைய, உங்களுடைய, ஒட்டுமொத்த மனிதர்களுடைய கதி என்னவாகும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்மாவே, செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் கஞ்சத்தனத்தோடு நீ கணக்கு பார்த்தீன்னா அல்லாஹும் உன்னுடைய விஷயத்தில் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவான். நீ உன்னுடைய பொருளாதாரத்தில் கஞ்சத்தனம் செய்தால் அல்லாஹ் தன்னுடைய அருளை உங்களுக்கு வழங்கக்கூடிய விஷயத்துல கஞ்சத்தனம் செஞ்சிருவான். அப்படி நடக்காதீங்க என்று சொல்லக்கூடிய அறிவுரை புகாரில் இரண்டாயிரத்தி ஐநூற்று தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸிலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையாக புகாரில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸை பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் அதிகாலை இரண்டு வானவர்கள் வானிலிருந்து இறங்குகிறார்கள். அந்த இரண்டு மலக்குகளில் ஒருவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ், யாரெல்லாம் தாராளமாக செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. இன்னொரு மலக்கு சொல்லுகிறார், யா அல்லாஹ், யாரெல்லாம் செலவழிப்பதில் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்களை நீ அழித்து விடுவாயாக. ஒரு அடிப்படையை நம்ம புரியணும். மலக்குகள் துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் மலக்குகள் துவாலாம் செய்ய மாட்டாங்க. மலக்குகளுக்கு சொந்த அறிவெல்லாம் கிடையாது. திருக்குர்ஆன் பேசுகிறது இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. யா அல்லாஹ், எதை நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. மலக்குகளுக்கு சொந்தமா யோசிக்கிற திறன், சொந்த அறிவு, சுய புத்தி அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் ஏவியதைத்தான் செய்வாங்க. அதை சொல்றாங்க அவங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷன், ஒப்புதல் வாக்கு மூலம், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. இதே கருத்து அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலக்குகளுடைய நிலை என்ன? லா யஅசூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். நாம கட்டளையிடாத எதையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள், நாம் சொன்னதை மட்டும்தான் செய்வார்கள். அப்படி என்றால் யா அல்லாஹ், யார் தாராளமாக செலவு செய்கிறாரோ அவருக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்ற பிரார்த்தனை, யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்களை நீ அழித்து விடுவாயாக என்ற பிரார்த்தனை, இரண்டும் மலக்குகள் செய்யக்கூடிய பிரார்த்தனையாக இருந்தாலும் மலக்குகள் சுயமாக செய்வது அல்ல. மலக்குகளை இப்படி பிரார்த்தனை செய்யும்படி அல்லாஹ் ஏவி இருக்கிறான். அல்லாஹ் ஏவியதில் சந்தேகம் இருக்குமா?
இவ்வளவு நாள் எப்படி இருந்தோங்கிறதல்ல, இனியாவது தாராளமாக செலவு செய்யக்கூடிய, தாராளமாக என்று சொன்னால் அவசியமானவற்றிற்கு யோசிக்காமல், கஞ்சத்தனம் கொள்ளாமல், கணக்கு பார்க்காமல் நல்ல விதமாக செலவு செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் நமக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தன்மை வர்றதுக்கு என்ன வழி, அல்லது இதை எப்படி புரிந்து கொள்வது? ரெண்டு விஷயம் இருக்கு. நான் கஞ்சனாக இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன செய்யறது? கஞ்சத்தனம் அப்படிங்கிறதை தவறாக புரிந்து கொண்டு வர்றதையெல்லாம் வாரி இறைத்து விடுவதா? இப்படி ரெண்டு விஷயங்களை பேலன்ஸ்டா கொண்டு போகணும். என்ன செய்யணும்? அல்லாஹ் அதற்கான வழிகாட்டுதலை சொல்லுகிறான். நல்லோர்களுடைய பண்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய பண்பு எப்படி இருக்கும்? வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு, அவர்கள் செலவு செய்தால் அதில் வீண் விரயமும் இருக்காது, கஞ்சத்தனமும் இருக்காது. ஒகான பைன தாலிக்க கவாமா, நடுநிலைமையாக இருக்கும். எது அவசியமோ அதுக்கு தாராளமாக செலவு செய்யணும், எது தேவையில்லாததோ அதை விட்டும் நம்ம நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுதான் நல்லோர்களுடைய பண்பு. ஒகான பைன தாலிக்க கவாமா, அவர்களுடைய செலவு வீண் விரயமாகவும் இருக்காது, கஞ்சத்தனமாகவும் இருக்காது, நடுநிலையாக இருக்கும் என்று அல்லாஹ் வழிகாட்டுகிறான். அந்த தன்மையை நமக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். சரி, நான் கஞ்சத்தனத்தை விட்டு விலகிறேன், இனி நல்ல விதமா செலவு செய்வேன், நான் முடிவெடுத்து விட்டால் போதுமா? போதாது. அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவாவும் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு முன்மாதிரியாக சொல்லித் தருகிறார்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புஹ்லி, இறைவா கஞ்சத்தனத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், கோழைத்தனத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டு உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன், உலகத்துடைய சோதனைகளை விட்டும் மண்ணறையுடைய வேதனையை விட்டும் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுறேன். ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் நாம் ஓத வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட பிரார்த்தனை. எவ்வளவு விஷயங்களை கேட்க சொல்லி இருக்கலாம். முதன்மையாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுப்பது கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு. எனவே நாம் கஞ்சத்தனத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதை எந்த அளவிற்கு இஸ்லாம் வலியுறுத்துகிறதோ அந்த விலகுதலை அல்லாஹ்விடம் கேட்டு பெற வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.